குணமிகு வியாழ குரு பகவானே, மணமுளவாழ மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பரகுருநேஷா, கிரகதோஷமின்றி கடாட்சி தருள்வாய். தேவானாஞ்ச ரிஷீனாஞ்ச குரு காஞ்சன சந்நிபம் புத்திபூதம் த்ரிலோகேஷம் தம் நமாமி பிரகஸ்பதிம். நான் உங்கள் அபிமான பக்தி பாடகர் veeramani kannan. இன்று குருவாரம், வியாழக்கிழமை, அற்புதமான ஆன்மீக தகவலை உங்களுடன் பகிர இருக்கிறேன். மாதா பிதா குரு தெய்வம். இதிலே அம்மா அப்பாவிற்கு பிறகு குரு. வாழ்க்கையில் முக்கியமாக ரெண்டு விஷயங்கள் நமக்கு நல்லா அமையணும். இதுதான் லைஃபோட மொராலிட்டி. என்ன தெரியுமா? நல்ல நண்பன், நல்ல குரு. ஒரு நல்ல குருவை தேர்ந்தெடுத்து நீங்கள் அவர் காட்டிய பாதையில் போனீங்கன்னா வாழ்க்கையில் எந்த தடைகளும் உங்களுக்கு வாராது என்பது சத்தியம். இப்போ இந்த குருவை வழிபடுறதுல நிறைய பேருக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள். நான் இப்போ இன்னும் நிறைய வியாழக்கிழமை நமக்கு இருக்குது, அதில் நான் நிறைய சொல்ல போகிறேன். ஆனால் இப்போ நான் முதல்ல உங்களுக்கு சொல்ல போகிறது என்னென்னா, புரிய வைக்க போகிறது என்னென்னா, நவக்கிரகங்களில் ஒருவராக திகழும் குரு பகவானும் ஈஸ்வரன் அம்சமான தட்சிணாமூர்த்தியான குரு பகவானும் ஒன்றா அப்படின்னு நிறைய பேருக்கு குழப்பங்கள். பக்தர்களே, நேயர்களே, தயவு செய்து இதை குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். நவக்கிரகங்களில் இருக்கும் குரு பகவான் வேறு, ஈஸ்வரன் வடிவான தட்சிணாமூர்த்தி சிவஸ்வரூபம், ஈஸ்வர அம்சங்களில் ஒன்றானவர் தட்சிணாமூர்த்தி, இவர் வேறு. நீங்கள் வியாழக்கிழமைனா என்ன பண்ணுறீங்க? கொண்டக்கடலை மாலையை வாங்கி தட்சிணாமூர்த்திக்கு சாத்துறீங்க. அதை பக்தியோடு சாத்துங்க, வேணான்னு சொல்லலை. ஆனால் நவக்கிரகங்களில் இருக்கும் குரு பகவானுக்கு செய்யும் பரிகாரம் இவருக்கு அது போகக்கூடாது. ஏனென்றால் நவக்கிரகங்களில் இருப்பவர் குரு பகவான்.
தட்சிணாமூர்த்தி ஈஸ்வரனின் அம்சம், சிவபெருமானுடைய முகூர்த்தங்களில் ஒன்றான மிகப்பெரிய யோக நிலையில் அமர்ந்த தட்சிணாமூர்த்தி கடவுள். மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் குழப்பிக்கொள்ளாதீர்கள். வியாழக்கிழமை நாம் பரிகாரம் செய்ய வேண்டிய குரு நவக்கிரகங்களில் இருக்கும் குரு பகவான் வேறு. எல்லா சிவாலயங்களிலும் சிவன் சன்னதியின் இடதுபுறமாக இருக்கும் தட்சிணாமூர்த்தி வேறு. கல்லாலின் புடையமர்ந்து நான்மறையை ஆரங்கம் கற்ற முதல் கேள்வி. அதாவது ஒருத்தருக்கு நல்ல ஞானம், நல்ல மோனம், நல்ல அற்புதமான ஒரு தெய்வீக சிந்தனை, முகம் பொலிவு, நல்ல தேஜஸ், இதெல்லாம் வரணும் அப்படின்னா தட்சிணாமூர்த்தியை கும்பிடணும். நமக்கு சுபகாரியங்கள் நடக்கணும், நல்ல கல்வியில் சிறந்து விளங்கணும், நல்ல வீடு வாசல் நல்ல ஜம்முன்னு நம்மளுடைய சுற்றத்தாரோட கணவன் மனைவியிடையே எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் சச்சரவுகள் இல்லாமல் வாழ்க்கை அமைதியாக போக குரு பகவானின் பலம் நமக்கு ரொம்ப தேவை. அது நவக்கிரகத்தைச் சேர்ந்த குரு. நிறைய பேர் என்ன கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க, தட்சிணாமூர்த்தியும் இந்த குரு ஒன்றுன்னு நினச்சிட்டு குரு பகவானுக்கு செய்ய வேண்டிய பரிகாரத்தை நீங்கள் தட்சிணாமூர்த்திக்கு செய்கிறீங்க, தப்பு இல்லை. ஆனால் அந்த பலன் முழுமையாக நமக்கு வராது. ஏனென்றால் இந்த குரு பகவான் தேவகுரு அசுரகுரு என்று இரண்டு குருவாக பிரிக்கப்படுகிறார்கள். நான் சொல்கிறது யார்? அசுரகுரு யார்? சுக்கராச்சாரியார். அசுரர்களுக்கெல்லாம் குரு. நான் சொல்கிறது தேவகுரு, தேவர்களுக்கெல்லாம் ஒரு குரு இருப்பார் தெரியுமா, அவர் நவகிரகத்திலே தேவகுரு என்பவர் அவர்தான். இப்போ முதல்ல சொன்னால் பாருங்கள், தேவானாஞ்ச ரிஷீனாஞ்ச குருகாஞ்சன சந்நிபம் புத்திபூதம் திரிலோகேஷம் தம் நமாமி பிரகஸ்பதிம். நமக்கு கொடுக்கிற அந்த எழுத்து அறிவித்தவன் இறைவனாகும் என்ற பழமொழிக்கு ஏற்ப நமக்கு அந்த ஒரு கல்வி, அந்த ஒரு சாதுரியம், அந்த ஒரு மெஜஸ்டிக் வாழ்க்கையில் நமக்கு ஒரு நல்ல அந்த ராயல் லுக்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதெல்லாம் கொடுக்குறவர் தான் இந்த குரு பகவான். சரி சார், தட்சிணாமூர்த்தி சிவபெருமானுடைய ஒரு அம்சம். அவர் எப்பவும் பார்த்தீங்கன்னா யோக நிலையில் சனந்த சனக முனிவர்களோட கீழே பார்த்துருப்பீங்க, ரெண்டு முனிவர்கள் தவம் செய்வாங்க. சனந்த சனகாதி முனிவர்களோட தவம் செய்யும் கோலம் அது தட்சிணாமூர்த்தி கோலம். ஸோ இந்த தட்சிணாமூர்த்திக்கும் அந்த குரு பகவானுக்கும் குழப்பிக்காதீங்க.
இப்போது இந்த குரு பார்க்க கோடி நன்மைன்னு ஒரு பழமொழி இருக்குது, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதாவது எப்பேற்பட்ட ஒரு கடுமையான ஒரு மிகப்பெரிய காலகட்டம் உங்களுக்கு வந்து மற்ற கிரகங்கள் உங்களை சேர்ந்து அமுக்கும்போது உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு பவர்ஃபுல்லாக இருந்தால் அவர் பார்க்குற ஒரே பார்வையில் அது அப்படியே வேனிஷ் ஆகிடும். அவ்வளவு சக்தி குரு பகவானுக்கு. நீங்கள் உங்களுக்கு சின்ன அறிவேன்னு சொல்கிறேன். நவக்கிரக நாயகின்னு ஒரு படம் வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதில் பார்ப்பீங்க. அதில் வந்து ஒரு சின்ன எபிசோடு வரும். அதில் வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு வந்து ஒருத்தரை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் அந்த பையன் வந்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டா முதல் இரவு அன்றைக்கே இறந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபம் இருக்கும் அந்த அவருக்கு. அப்போது அதுக்கு ஏற்ற மாதிரி திருமணம் ஆகிடும். ஆகி வந்து என்ன பண்ணால் குரு பகவான் வந்து அப்படியே அந்த பையனை பார்த்துட்டே இருப்பார். ஸோ மற்ற கிரகங்களால் ஏற்படும் அந்த தீமை குருவின் பார்வையினாலே அவை மறைந்து போய்விடும். அதுதான் அந்த பவர். குரு பார்க்க கோடி நன்மை. குருவின் பார்வைக்கு அவ்வளோ விசேஷங்க. ஏன்னா தீர்க்கம் குரு இல்லை, சத்குரு ஏன் சொல்கிறோம் நம்ம வாழ்க்கையில். அதனால தான் நான் சொல்கிறேன், லைஃப்பில் ரெண்டு பேர் ரொம்ப முக்கியம் நமக்கு அமையிறது. ஒன்று குரு, ஒன்று நண்பன். இது ரெண்டு தப்பாக அமைஞ்சா நம்ம லைஃபே காலி. ஏன்னா இது ரெண்டு தான் நம்ம சூஸ் பண்ணுறது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அம்மா அப்பாவை நம்ம சூஸ் பண்ண முடியாது, தாரத்தையும் நம்ம சூஸ் பண்ண முடியாது. நம்ம காதலிச்சு திருமணம் பண்ணால் அது நமக்கு நாமே ஊதிக்கிற சங்கு. அது அது வந்து நான் லவ் மேரேஜ் பற்றி இதுக்கு வரவே இல்லை. ஈவன் லவ் மேரேஜ் கூட நீங்கள் அவங்களோட தான் உங்கள் வாழ்க்கை இந்த ஜென்மத்திலன்னா அது இறைவன் போட்ட முடிச்சு தான் அது. ஸோ இந்த உறவு என்பது வந்து கடவுளால் தீர்மானிக்கப்பட்ட உறவு. நமக்கு பிறப்புக்க போகிற குழந்தைங்க, நம்மளுடைய அப்பா அம்மா, நம்மளுடைய மனைவி, இவங்க 4 பேரும் கடவுள் கொடுக்கின்ற உறவு. அது நம்ம கையில் கிடையாது. ஆனால் நண்பனும் குருவும் நாம் தேர்ந்தெடுக்கும் ஒரு வகையில்தான் அது வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த மாதிரி குருவை தேர்ந்தெடுக்கும் போது ரொம்ப நேமமாக, ரொம்ப பக்காவாக நம்ம ஒரு குருவை வந்து நம்ம அனலைஸ் பண்ணி நமக்கு இவர் தான் நமக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி ஒரு குருவை பிடிச்சிருந்து காலில் விழுந்தீங்கன்னா அந்த குரு காட்டும் பாதையில் வாழ்க்கையில் யார் நடக்கிறார்களோ அவர்களுக்கு வெற்றி நிச்சயம் என்பது சத்தியம். இப்போது இந்த குரு பகவான் வந்து வியாழக்கிழமை தாங்க விசேஷம். ஏன் வியாழன் வந்து அதான் நவக்கிரகத்தில் வந்து இந்த குரு பகவானுக்கு வியாழ பகவான் ஒரு பேர் இருக்குது. இங்கிலீஷில் நம்ம ஜூபிட்டர்னு சொல்கிறோம், சோலார் சிஸ்டம்.
இந்த வியாழன் என்னும் குரு நமக்கு செய்கின்ற காரியங்கள் பக்காவாக அன்னைக்கு டே எப்படி போகணுன்றதை டிசைட் பண்ணுறது குரு தான். நேர்களே நன்றாக நோட் பண்ணிக்கோங்க. நவக்கிரகங்களில் மிகவும் பவர்ஃபுல்லான கிரகம் யாருன்னா, அதாவது ஒரு ஆட்டு ஆட்டுங்க சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய அளவு நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும் ஒரு இரண்டு முக்கியமான கிரகங்கள், ஒன்று சனீஸ்வரன், மற்றொருவர் இந்த குரு. இவங்க ரெண்டு பேர் நினச்சாங்கன்னா உங்கள் வாழ்க்கையை ஓவர் நைட்டில் அம்பானியாகவும் ஆக்கிடுவாங்க, ஓவர் நைட்டில் ஓட்டாண்டியாகவும் ஆக்கிடுவாங்க. உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து இவர்கள் இரண்டு பேர் ஆட்சி வீடு எப்படி இருக்கிறது என்று நாம் எல்லோரும் பார்க்கிறோம். இதில் இந்த குருக்கான பவர் என்ன தெரியுமா? இந்த குரு வந்து சுபகிரகம். இந்த குரு எப்படி பண்ணுவார்னா, இவருடைய தலைமையில் கீழே இருக்கிற கிரகங்கள்லாம் வந்து ஏதாவது இந்த கொஞ்சம் கொஞ்சம் சிலுமிஷ வேலை பண்ணால் கூட இவர் பார்வையில் அவங்கெல்லாம் அப்படியே அடங்கிடுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு பவர் இந்த குரு பகவான் கிரகத்துக்கு. நவகிரகங்களில் எல்லா கிரகத்துக்கும் சக்தி இருக்கிறது. ஆனால் இவர்கள் இரண்டு பேர் நினைத்தால் ஓர் இரவில் ஆண்டி கோடீஸ்வரன் ஆகலாம், கோடீஸ்வரன் ஆண்டி ஆகலாம். அப்பேற்பட்ட ஒரு சக்தி இந்த இரண்டு கிரகத்திற்கும். ஸோ வியாழக்கிழமை அன்னைக்கு கொண்டக்கடலை மாலை நீங்கள் எல்லாம் வீட்டில் செஞ்சு இந்த மஞ்சள் வஸ்திரம், அதே மாதிரி உங்களுக்கு ஒன்றே ஒன்று நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். இந்த ஆன்மீக தகவலில் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறது இந்த வசந்த் தொலைக்காட்சியின் அற்புதமான படைப்பில் இந்த பக்தி நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறது என்னென்னா, இப்போ நான் உங்களுக்கு டெய்லி சொல்லின்னு வரேன் பார்த்தீங்களா. இன்றைக்கி வியாழக்கிழமை நான் வந்து குணமிகு வியாழ குரு பகவானே மனமுள வாழ மகிழ்வுடன் அருள்வாய், பிரகஸ்பதி வியாழ பரகுருநேசா கிரகதோஷமின்றி கடாட்சி தருள்வாய். இது வந்து 4 லைன். இந்த 4 லைனை ஒரு 3 வாட்டி சொல்லுங்கள். குளிச்சுட்டு அழகாக ஒரு மஞ்சள் கலர் துண்டு கட்டிக்கோங்க. மஞ்சள் கலர் துண்டை கட்டின்னு குரு பகவான் அந்த வீட்டில் வந்து நவகிரக படம் எல்லார் வீட்லேயும் இருக்கும். அதில் அந்த நவகிரகத்தில் இருக்க குருவை வேண்டின்னு பிரார்த்தனை செய்யுங்க. குருவின் சஞ்சாரம் மோசமாக இருந்தால் கூட இந்த மாதிரி தியான ஸ்லோகம் அவரை பிரீத்தி பண்ணக்கூடிய வகையில் அவரை பிரார்த்தனை செஞ்சால் அதனுடைய தாக்கம் குறையும். மீண்டும் சொல்கிறேன், குரு உடனே அவன் நல்லது பண்ண மாட்டார். இதனுடைய வீரியம் உங்களுக்கு சற்று குறையும். சற்று குறைஞ்சதுன்னா உங்களால் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு தைரியத்தை குரு பகவான் கொடுப்பார்.
அது மட்டும் இல்லாமல் இப்போது வியாழக்கிழமை அன்றைக்கி நார்மலாக நம்ம வந்து மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸு போடணும். மஞ்சள் ஆடை உடுத்துங்கள். கூடுமான வரையும் ஏதாவது ஒரு மஞ்சள் உங்கள்கிட்ட, ஐயோ நான் மஞ்சள்லாம் போட மாட்டேன்ப்பா அப்படின்னா அட்லீஸ்ட் மஞ்சள் கலர் கர்ச்சீஃப், மஞ்சள் சம்மந்தப்பட்டமான ஒரு அந்த கலர் சம்மந்தப்பட்டமான மஞ்சள் நிற சம்மந்தப்பட்டமான ஒரு பொருள் உங்களிடம் இருக்க வேண்டும். அது இருந்ததுன்னா எப்போவுமே ஒன்று வச்சுக்கோங்க, திங்கள் டு ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு கிரகத்திற்கும் இருக்கிறது. இவர்களை சந்தோஷப்படுத்தும் வகையில் நாம் நடந்து கொண்டால் அவர்களும் மனது கனிந்து கொடுக்கக்கூடிய ஒரு, இப்போ சப்போஸ் நல்லது கொடுத்தா பிரச்சனையே இல்லை, சப்போஸ் கெடுதல் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட ச்சே பாவண்டா நம்மளை கும்பிட்றான்டா கொஞ்சமாக படுத்துவோம் அப்படின்ற ஒரு கருணை மனதோடு நம்மளை வந்து அணுகுவார்கள். யாரையும் ஹர்ட் பண்ணாதீங்க, யாரையும் வந்து புண்படுத்தாதீங்க, உங்கள் மனசார எந்த தப்பையும் செய்யாதீங்க. இது தப்புன்னு உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயோ தப்புன்னு இது சொல்கிறது, ஆனால் புத்திக்கு தெரில. புத்தி மனசு ரெண்டுமே ஒன்றா தான் இருக்கணும். கரெக்டு, உங்களை செய்ய தூண்டும். அப்போ தான் நீங்கள் விதியை மதியால் வெல்லலாம்னு ஒரு பழமொழி இருக்குது பார்த்தீங்களா, அதில் நீங்கள் மீண்டு வரணும். இந்த ஜென்மத்தில் நீங்கள் செய்யப்போகும் நிறைய நல்லதுகள் அது உங்களை அரண் போல் காப்பாற்றும். எந்த விதமான கர்ம வினையை நீங்கள் அனுபவித்தாலும் அந்த கர்மாவின் வலியை சற்று குறைத்து உங்களுக்கு கொடுக்கும். அகெயின் I'm telling, உங்களுக்கு வந்து ப்ராப்ளமே இல்லை நான் சொல்லவே மாட்டேன். அந்த ப்ராப்ளத்தோட வீரியம் கம்மியாகி அதை நீங்கள் சந்திக்கிறதுக்கான ஒரு தைரியத்தை அளிப்பார் கடவுள். இப்போ குரு பகவானோட பிரீத்தி யார் தெரியுமா? குரு பகவானோட அதி தேவதை வந்து திருச்செந்தூரில் இருக்கிற முருகப்பெருமான். அவரை வந்து நீங்கள் மனசார கும்பிடுங்க வியாழக்கிழமை அன்னைக்கு. வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியும் கும்பிடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் செய்யப்போகும் பரிகாரம் நவக்கிரகங்களில் ஒன்றான குரு பகவானுக்கு போகணுமே தவிர நீங்கள் தட்சிணாமூர்த்தி கொண்டு கொண்டக்கடலை மாலையை சாத்தக்கூடாது. இது இந்த பழக்கம் எப்படி வந்ததுனே தெரியல எனக்கு. ஆக்சுவலாக நான் வந்து குரு பயிற்சி போதெல்லாம் போவேன் கோயிலுக்கு. நான் பிரார்த்தனை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி சன்னதி அவ்வளோ அவ்வளோ கும்பல் இருக்கும். தட்சிணாமூர்த்தி வந்து கொண்டக்கடலை மாலை சாத்துவாங்க, மஞ்சள் வஸ்திரத்தை அவரு போடுவாங்க. திருவலிதாயம் உங்களுக்கு தெரியும், பாடியில் ஒரு மிகப்பெரிய குருஸ்தலம். அங்கேயே முதல்ல தூணில் தான் அந்த குருக்கு எல்லாம் பண்ணியிருந்தாங்க தட்சிணாமூர்த்திக்கு. அப்புறம்தான் நிறைய பேர் அதை சொல்லி தனியாக குரு பகவானுக்கு ஒரு சன்னதி போட்டு குரு பகவானுக்கு பரிகார ஸ்தலம்னு சொல்லிட்டு அந்த குருக்கு இப்போ பூஜை நடக்கிறது. தேவகுரு, தேவகுரு அசுரகுரு.
ஸோ வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவான் வழிபட்டீங்கன்னா அதோட குரு பகவானோட கனெக்டிவிட்டி யார் தெரியுமா? குபேரர், லக்ஷ்மி குபேரர். வியாழக்கிழமை அவரையும் நீங்கள் வழிபட்டீங்கன்னா செல்வ வளம் கொழிக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். இப்போ நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, தட்சிணாமூர்த்தி வேறு, நவக்கிரகங்களில் இருக்கும் குரு பகவான் வேறு. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றும் இல்லை. இப்போது சட்டை சைஸ் அவருக்கு எடுத்துகிட்டு நீங்கள் இவருக்கு கொடுப்பீங்களா? பத்துமா? அந்த மாதிரி தான் பரிகாரம். இதில் இன்னொரு பாயிண்ட் நான் சொல்கிறேன் பாருங்கள். நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, இப்போது திருப்பதிக்கு வரேன்னு வேண்டினேன், என்னால் திருப்பதி போக முடியல, அதில் இங்கே உப்பிலியப்பன் கோயிலுக்கு போனால் பண்ணிடலான்னு சொல்கிறாளே, அந்த மாதிரி பண்ணலாமா? ஏன்னா திருப்பதி வெங்கடாஜலோட அண்ணா தான் உப்பிலியப்பன்னு. ஸோ அங்கே நாங்கள் பிரார்த்தனையை முடிச்சுண்டா தேவையில்லான்றா, என்னால் திருப்பதி போக முடியல. இதெல்லாம் காரணம் தேடுகின்ற ஒரு ரீசன். திருப்பதிக்கு வேண்டிங்கன்னா திருப்பதிக்கு தாங்க போகணும். ஏங்க உங்களுக்கு பசிக்குது, உங்கள் அண்ணனுக்கு கொண்டு சோறு ஊட்டினா உங்களுக்கு பசி போயிடுமா? இல்லை உங்கள் அண்ணனுக்கு பசிக்குது, நீங்கள் சாப்பிட்டா உங்கள் அண்ணன் வயிறு சரியாயிடுமா, நிறைஞ்சிருமா? சொல்லுங்கள். அதெல்லாம் தப்பான ஒரு கால்குலேஷன் வாழ்க்கையில். மனிதர்கள் தங்களுடைய சோம்பேறித்தனத்திற்கு கொடுக்கும் ஒரு காரணங்கள் இதெல்லாம். தயவு கூர்ந்து உங்களிடம் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன், இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. ஒரு கோயிலுக்கு வரேன்னு வேண்டினீங்கன்னா அந்த பிரார்த்தனையை கரெக்டாக முடிங்க. ஏன்னா உங்களுடைய வேண்டுதலை வந்து நீங்கள் வேண்டுறீங்க, அது நடந்து போச்சு. அப்போது உங்களுடைய கடமை என்ன? நீங்கள் போய் அந்த இறைவனை பார்க்குறது தான் நம்மளுடைய கடமை. ஸோ அதனால் நான் திருப்பதிக்கு வேண்டினேன், அதில் உப்பிலியப்பன் கோயிலில் போனால் நான் கேட்டேன், ரெண்டு மூணு பெரியவங்க சொன்னாங்க, ஆமாம்ப்பா அவர் வெங்கடாபதி தம்பி, உப்பிலியப்பன் அண்ணா. ஸோ நீங்கள் தம்பிக்கு வேண்டிங்கன்னா அண்ணனுக்கு போய் செய்யலாம், அண்ணனுக்கு வேண்டுதான் போய் தம்பிக்கு செய்யக்கூடாது. அது என்ன சட்டம் அந்த மாதிரி? அதாவது திருப்பதிக்கு வேண்டின்னு நீங்கள் உப்பிலியப்பன் கோயிலில் போய் முடி இறக்கி வேண்டுதலை நிறைவேற்றலாமா? ஆனால் உப்பிலியப்பன் வேண்டினீங்கன்னா நீங்கள் திருப்பதிக்கு போய் செய்யக்கூடாதான். ஏன்னா உப்பிலியப்பன் வந்து மூத்தவரான், அண்ணாக்கு வேண்டியது அண்ணாங்கிட்ட தான் செய்யணுமா, தம்பிக்கு போய் செய்யக்கூடாதான். அப்போ தம்பிக்கு வேண்டியது ஒன்று எப்படி அண்ணாட்ட போய் செய்வீங்க? ஆகவே பிரார்த்தனை ஒன்று நீங்கள் மனதில் வைத்திருக்கிறீர்களானால் எந்த கோயிலுக்கு போகிறீங்களோ அந்த ஆலயத்திற்கு சென்று உங்களுடைய பிரார்த்தனைகளை முடியுங்கள், உங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். வியாழக்கிழமை வந்து நாம் குருவை கும்பிடுறோம். எத்தனையோ குருமார்கள் உலகில் இருக்கிறார்கள். நமது ஜெகத்குரு சங்கராச்சாரியார், சத்குரு ஷிரடி சாய்பாபா, ராகவேந்திர சுவாமி, இந்த மகான்கள் பற்றியெல்லாம் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அவ்வளோ வியாழக்கிழமை இருக்குது நான் உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு. இன்னைக்கு வியாழக்கிழமையில் இன்னொன்று பாருங்கள், இது அதாவது எனக்கு இதை எப்படி கைமாற சொல்ல தெரியல. இந்த 2025 அதுவும் வசந்த் தொலைக்காட்சி வந்து இதை வந்து ஒரு அற்புதமான ஒரு படைப்பாக உங்களுக்கு இந்த நேரத்தை செலக்ட் பண்ணிருக்காங்க பாருங்கள். இப்போ நேற்றுக்கு புதன்கிழமை மாட்டுப்பொங்கல் அதுமா கோமாதா நம்ம மகாலட்சுமி மகாவிஷ்ணு அதை பார்த்தோம். இன்றைக்கி வியாழக்கிழமை பாருங்கள், இன்றைக்கி திருவள்ளுவர் தினம். திருவள்ளுவர் யாருங்க? மிகப்பெரிய குருங்க, உலக பொதுமறை வான்மழை தந்த வள்ளுவருங்க. பேர்பட்ட தமிழ் நமக்கு இன்றைக்கி பாருங்கள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. அடிச்சார் சிக்ஸர் பாருங்க, எவ்வளோ பெரிய விஷயங்க. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. அதுதான் அற்புதம். அதாவது அந்த ரெண்டு அடியில் உங்களுக்கு மொத்த லைஃபையும் சொல்வார். என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. எவ்வளோ பெரிய ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதாய். எப்படிங்க? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இதெல்லாம் வந்து கடவுளே வந்து படைக்கப்பட்ட, கடவுளால் படைக்கப்பட்ட குருமார்கள் வள்ளுவர்லாம். வான்புகழ் தந்த வள்ளுவன் எப்பேற்பட்ட அந்த வள்ளுவர் பிறந்த மயிலாப்பூரில் தாங்க நானும் பிறந்தேன். எனக்கு எவ்வளோ சந்தோஷங்க. எங்கள் மயிலாப்பூரை சேர்ந்தவருங்க வள்ளுவர். கன்னியாகுமரியில் பாருங்கள், இன்றைக்கி நம்மளுடைய வசந்த் தொலைக்காட்சியின் நிறுவனர் நமது ஐயா அவர்கள் கன்னியாகுமரி தான் அவருக்கும் சொந்த ஊர். அங்கே பார்த்தீங்கன்னா கடற்கரையில் எவ்வளோ பெரிய வள்ளுவர் சிலைங்க. எப்படி தமிழின் ஒரு தெய்வமாக இருக்கார் பாருங்கள். தமிழ் கடவுளுங்க முருகன். முருகன் சொல்லி தான் திருக்குறள் எழுதினது தெரியுமா உங்களுக்கு? இதெல்லாம் இறைவனால் எழுதப்பட்டவை, முருகப்பெருமானால் உருவாக்கப்பட்டவை. நமது தமிழ் கடவுள் முருகப்பெருமான். முருகப்பெருமானால் ஆசீர்வாதிக்கப்பட்டு பிறக்கப்பட்டவர் வள்ளுவர். பெரிய குரு அவரும். அவர் ஒன் ஆஃப் the சித்தர் தான். அவரையும் வணங்குங்கள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகன்னார் பாருங்க. அங்கேயே முடிஞ்சு போச்சுங்க எல்லாம். எதை ஸ்டார்ட் பண்ணாலும் ஆதி பகவான் தாங்க முதல்ல, கடவுள் தாங்க முதல்ல. அதனால தான் கடவுள். இந்த மாதிரி எத்தனையோ குருமார்கள் நமக்கு இருக்கிறார்கள். வாழ்க்கையை வந்து நம்ம ஜம்முன்னு ஸ்டைலிஷாக கொண்டு போகிறதுக்கு நேர்மறையாக எப்போவுமே நேர்மறை சிந்தனை தாங்க உங்களை வந்து ஒரு உயர்ந்த நிலை கொண்டு போகும். அப்பேற்பட்ட குருவை தேடுங்க. ஒவ்வொரு குருட்ட ஒவ்வொரு நல்ல விஷயம் இருக்குங்க. சத்குரு சாய்பாபாட்ட நம்ம போக போக அவர் சொல்லிக் கொடுத்தது என்ன? அன்னதானம் பண்ணுங்க, நிறைய தானம் பண்ணுங்க, இல்லாதவர்களுக்கு கொடுங்க. நமது வள்ளலார் என்ன சொன்னார்? அருட்பிரகாச வள்ளலார், தனித்திரு, விழித்திரு, பசித்திரு.
இந்த மாதிரி குருலாம் கிடைக்க கொடுத்து வச்சிருங்க வாழ்க்கையில். நமக்கு பேர்பட்ட அந்த வியாழக்கிழமை நல்ல குருவை வேண்டுங்கள். நான் சொன்னது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.